மரத்திலேயே பழுத்த மாம்பழத்தை பிடுங்கி அங்கேயே வச்சு சாப்பிடுறதே ஒரு தனி சுகம். வணக்கம் நண்பர்களே, காலங்காத்தாலேயே டென்ஷன் வந்தா அந்த நாள் எப்படி விளங்கும்? வீடியோல பார்க்கவே தெரியும். ஜிம் பேக் எங்கேயோ வச்சுட்டு தேடிட்டு இருக்கேன். பிறகு பார்த்தா நேற்று அக்காண்ட ரூமுக்கு வச்சிருக்கேன். உடனே அக்காவை தூக்கத்தால் எழுப்பி பேக்கையும் எடுத்துட்டு நேரா ஜிம்முக்கு போயாச்சு. அங்க போய் ஒர்க் அவுட் பண்றதுக்கான மூடே இல்ல. ரொம்ப நேரமா ஆழ்ந்த சிந்தனையில போயிட்டு இருந்தேன். வந்துட்டோம்னு ஒர்க் அவுட் பண்ணுவோமா இல்ல தெரிச்சடிச்சு வீட்டை ஓடுவோமாண்டு. பிறகு என்ன செய்யறேன்னு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கு வழக்கம் போல செஸ்ட் அண்ட் ரைஸ் பார்த்ததையே திரும்ப திரும்ப பார்த்து உங்களுக்கும் போர் அடிக்குமெண்டு இன்றைக்கு ஒர்க் அவுட் பண்றதை வீடியோ எடுக்க வேணாம்னு இருந்தேன். இருந்தாலும் எடுத்தேன். ஏனென்றா சில பேர் நம்ப மாட்டீங்க, நான் டிமிக்கி விட்டுட்டேன்னு சொல்லுவீங்க. இப்போ பார்த்தாச்சா ஆதாரம் போதுமா? அப்படியே நேரா வீட்டை வந்து சாப்பிட்டு நண்பனை ஏத்துறதுக்கு வீட்டை போயிட்டேன். அங்க போனா அவன் தண்ட பக்கத்து வீட்டு தம்பிக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த தம்பி என்னடாண்டா பலாப்பழத்தை காட்டி கோழி இறைச்சி மீன் என்றான். இது என்ன மாதிரி ட்ரைனிங் ஒன்றுமே தெரியல. சரின்னு வந்த வேலையை பாப்போம்ண்டு ஆளை வீட்டை கூட்டிட்டு வந்துட்டேன். எதுக்கு ஆள்கிட்ட போனானண்டா இன்றைக்கு மரத்துல இருக்கிற எல்லா பழங்களையும் பிடுங்கணும். சரின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம்டா. அக்காட்ட இருந்து கோல் வந்துச்சு. இன்றைக்கும் ஒரு ஷூட் இருக்கான் விரட்டாம். ஆகையால் மாம்பழ பிளான ஈவினிங்க்கு போஸ்ட்போன் பண்ணிட்டு அங்க போனா ஆக்களை காணையில ஒரு அரை மணி நேரமா வெயிட் பண்றேன். நமக்கு வேற வெயிட் பண்ணா மண்டை சூடாயிடும். சூட்டை தணிக்கிறதுக்கு பக்கத்துல டீ ஸ்போட் போய் டீ ஒன்று குடிச்சேன். குடிச்சு முடிய ஆக்களும் வந்துட்டினம். அப்படியே ஸ்போட்டுக்கு போயாச்சு. அங்க போய் நல்லபடியா ஷூட்டை முடிச்சிட்டு வீட்டை வர ஒரு மணி ஆச்சு. கொலை பசியில வந்தேன். வந்த கையோட ஒரு புடி பிடிச்சாச்சு. காலையில பிளான் பண்ண மாதிரி சாப்பிட்டு முடிஞ்ச கையோட மாம்பழங்களை பிடுங்குற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நண்பனும் வந்து வார்ம் அப் எல்லாம் பண்ணிட்டு மரத்துல ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டான். நமக்கு இந்த மரத்துல ஏறதெல்லாம் சரி வராது. அதாவது எப்படி என்றா ஏறுவன் ஆனா இறங்க தெரியாது. என்ன மாதிரியும் நிறைய பேர் இருப்பீங்க. சும்மா வைக்கப்படாம கமெண்ட்ல அடிச்சு விடுங்க பாக்குறேன். சரி ஓகே, இப்ப நாங்க மாம்பழத்தை பிடுங்குறதுக்கு வருவோம். அவன் மேல இருந்து போட போட நான் கீழ இருந்து பிடிக்க பிடிக்க எந்த கையெல்லாம் நொந்து சிவக்க சிவக்க ஒரே கூத்து தான். அதுல 2-3 பழங்கள் மரத்திலே பழுத்து இருந்துச்சு. பழுக்க வச்சு சாப்பிடறதை விட பழுத்ததை சாப்பிடறதுல இருக்க சுகம் இருக்கு. அவ்வாறு எல்லா பழங்களையும் பிடுங்கி அருமையாக சாப்பிட்டு விட்டு நைட்டுக்கு வெளியில சாப்பிட போவோம்னு ஒரு பிளான். இவர் தான் சொன்னார் ஏதோ 1000 ரூபாய்க்கு 5 பேர் சாப்பிடறதுக்கான ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறாங்களா. சரி எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு போனோம். ஆனா ஹொனஸ்டா சொல்லணும்டா கொடுத்த 1000 ரூபாய்க்கு worth. நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டோம். ஃப்ரைட் ரைஸையே சாம்பார் சாதம் மாதிரி குழச்சி அடிக்கிறவங்களை எங்கேயாவது பார்த்திருப்பீங்க. சோ அவ்வளவுதான் நண்பர்களே. சோஸ் பாக்கெட்டை நக்கிறதோட இந்த வீடியோ முடிவடைகிறது. அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.